புரட்டிப்போட போகுது பேய் மழை, இனிதான் மெயின் பிக்சர் இருக்கு என்று தேதி குறித்துள்ளார் தமிழ்நாடு வெதர்மேன். தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற்று மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நவம்பர் இருபத்தி ஒன்பது முதல் மழை தீவிரமடைந்து முப்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு பகுதிகளில் கனமழை பெய்யும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இன்று மாலை அல்லது இரவுக்குள் புயலாக வலுப்பெறும் என கணிக்கப்பட்டுள்ளது. இந்த புயலுக்கு ஃபெங்கல் புயல் என பெயரிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மணிக்கு பதிமூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் கடந்த ஆறு மணி நேரமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகராமல் அதே இடத்தில் நீடித்தது. தற்போது சென்னைக்கு தென்கிழக்கே நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்பொழுது மணிக்கு இரண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகரத் தொடங்கியுள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் புயலாக உருவாக வாய்ப்பு உள்ளதாக வானிலை மையம் கணித்துள்ளது. அந்த வகையில் இந்த புயல் ஏற்கனவே சென்னை புதுச்சேரி இடையே கரையை கடக்கும் என கணிக்கப்பட்டது. ஆனால் காற்றின் மாறுபாடு காரணமாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பயணிக்கும் பாதை சற்று மாறியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன்படி மாமல்லபுரம் காரைக்கால் இடையே கரையை கடக்கும் என வானிலை மையம் கணித்துள்ளது. இந்த புயலின் மையப்பகுதியான கண் புதுச்சேரி பகுதியில் இருக்கும் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் தனியார் வானிலை ஆய்வாளர் தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இன்று டெல்டாவில் இருந்து சென்னைக்கு வரை பகல் மற்றும் இரவில் மிதமான மழை பெய்யும், பகலில் குளிர்ந்த காற்றை அனுபவிங்கள் என்றும் தெரிவித்துள்ளார். நவம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியில் இருந்து மழை தீவிரமடையும் எனவும் முப்பதாம் தேதி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு பகுதிகள் கனமழை பெய்யும் என்றும் கூறியுள்ளார். மேலும் பாண்டிச்சேரி, கடலூர், விழுப்புரம் ஆகிய கடற்கரைகளில் கனமழை இருக்கும் எனவும் டிசம்பர் ஒன்று மற்றும் இரண்டாம் தேதிகளில் தீவிரமான மழை பெற முடியும் என்றும் தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.